ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம பார்க்குறீங்கன்னா எங்கள் தெரிஞ்ச ஒரு அக்கா கடை, ஒரு கடை Open பண்ணி இருக்கிறான்னு சொன்னாங்க. அந்த கடைக்கு நம்மளுக்கு கூப்பிட்டு இருக்கிறாங்க. இப்போ அந்த கடைக்கே நம்ம போயிட்டுக்கிறோம். இந்த கார்கார வேறு. அவ்வளோ கடைக்கு வந்தாச்சு, அவ்வளோதான். அது வண்டி நிப்பாட்டுக்கு இடமே எங்கே எங்கேயும் தெரியல. அந்த காலத்துல எங்கள் வண்டியில் போட்டு ஒரு இடத்துல ரெடி ஒன்று சொல்லுவானா உனக்கு. சரி, இந்த ஒரு இடத்துல வண்டியில் போட்டுட்டு போகலாம். ஓகே, வண்டியை பத்திரம் நிப்பாட்டியாச்சு. வாங்க போய் இப்போ கடைக்கு போகலாம். ஏன்னா கதவு கடையில் கேட்டு மாறி இருக்கு. அதாவது கடைக்குள்ள வந்துச்சு பார்த்தேன். பாருங்க, கடை கூட்டமும் அவ்வளோக்கா இல்லை. இந்த நான் சொன்னாங்க, அது அந்த இருக்கிறாங்க ஒரு அந்த அக்கா கிட்ட போய் எதுவும் பேசலாம். அக்கா, ஏதோ சாப்பிட்ற நல்லா கொடுங்கக்கா.
இருக்குது. இந்த தம்பி, இதை சாப்பிடு, நல்லா இருக்கும்.
அக்கா, வேற அதிர்ச்சி தாங்க. ஃப்ரெண்ட்ஸ், பார்க்குறீங்க எல்லாம் இந்த வீடியோ லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். இது எவ்வளோக்கா ஆச்சு?
350 ரூபா ஆயிடுச்சு தம்பி.
இந்தாங்கக்கா காசு. அப்பா சூப்பர். சரிக்கா, வரேன்க்கா. ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான். நீ அடுத்த வீடியோவில் பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான். ஓகே, பாய்.